அப்யூசிவ் பிஹேவியர்னு ஆர்டர் பண்ணுறதே அப்யூசிவ் பிஹேவியர் தான். எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்றது ஃபஸ்ட்டு டிகிரி அப்யூஸ். பார்ட்னருக்கு தெரியாமல் ஒரு இருட்டான ஏரியா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே அங்கேருந்து தவறுகள் ஆரம்பிச்சிடும். நீங்கள் மேனேஜர் இல்லை, நீங்கள் அவங்களோட ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ட்னர். அதனால் அவங்களுக்கு சொல்லித்தர்றேன் பேர் வழின்னு அவங்கள ஒழுங்குபடுத்துறது செகண்ட் டிகிரி. இது குடும்பங்களெல்லாம் நடக்கும். கணவன் மனைவிக்கு சொல்லிக் கொடுத்தாலோ மனைவி கணவனுக்கு சொல்லிக் கொடுத்தாலோ இந்த பிரச்சனைகள் சிக்கல் அப்புறம் ஆரம்பிச்சிடும். என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இதெல்லாம் நல்லது பண்ணுறோன்ற பேரில் காதல் அல்லது திருமண உறவுக்கு முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறது சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத முக்கியமான அம்சங்கள். நம்பர் ஒன் வந்து ஹானஸ்ட். நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு ஹானஸ்டாக இருக்கணும், அவங்க இல்லாத போதும் கூட. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் என்ன பண்ணுவோம், பார்ட்னருக்கு தெரியாத யாருடையாவது தொடர்புல இருக்கிறது, ஆஃபீஸில் ஒரு உறவில் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறது, எங்கேயாவது ஒரு இருட்டு ஏரியா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது நாளைக்கு தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்பயும் ஹானஸ்டாக இருக்கலாம். உங்கள் செல்ஃபோனை இல்லை உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யார் பார்க்குறதுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர் பார்ட்னர் பார்க்கணும். மறைக்க வேண்டிய விஷயங்கள் நீங்கள் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க வாழ்க்கையில். பார்ட்னருக்கு தெரியாமல் ஒரு இருட்டான ஏரியா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே அங்கேருந்து தவறுகள் ஆரம்பிச்சிடும். எதையும் பண்ணாதீங்க. ஹானஸ்டி ரொம்ப முக்கியம். அது மட்டும் பொருளாதார ஹானஸ்டி முக்கியம். சில நேரங்களில் கணவன் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பார், மனைவி வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்பையும் மனைவிக்கு எல்லா விஷயங்களும் பெரும்பாலும் தெரியணும். பல குடும்பங்களில் ஒரு கட்டத்தில் பொருளாதார ரீதியாக கடுமையான சரிவை சந்திச்சுட்டு இருப்பார் கணவர். இது எதுக்கு மனைவிட்டு சொல்லிட்டு அவளும் நம்மளை மாதிரி தூங்காமல் போயிடுவான்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அப்யூசிவ் பிஹேவியர் இருக்கவே கூடாது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அப்யூசிவ் பிஹேவியர்னு ஆர்டர் பண்ணுறதே அப்யூசிவ் பிஹேவியர் தான். எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்றது ஃபர்ஸ்ட் டிகிரி அப்யூஸ். ஒழுங்குபடுத்துறது, நீ இப்படி பண்ணு, உனக்கு இது தெரியல, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு ஒழுங்குபடுத்துறது ரெண்டாவது டிகிரி அப்யூஸ். ஆங்கிரி அவுட் பர்ஸ்ட் மூணாவது டிகிரி அப்யூஸ். ஃபர்ஸ்ட் டிகிரி அப்யூஸில் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது ரெண்டாவது டிகிரிக்கு போயிடும். ரெண்டாவது டிகிரி போச்சுன்னா மூணாவது டிகிரிக்கு அது போயிடும். ஏன் ரிக்வஸ்ட் தான் பண்ணணும். ஒரு கப் காஃபி கொடுக்க முடியுமான்னு ரிக்வஸ்ட் பண்ணணும். அவங்களுக்கு நோ சொல்ல அங்கே டைம் இருக்கணும். அவங்க பிஸியாக இருக்காங்க, இப்போ முடியல, கொஞ்சம் லேட்டாக பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் கழித்து கொண்டு வரேன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கணும். அப்படி ஒரு உரிமை இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் டிகிரி அப்யூஸ். உனக்கு இது செய்ய தெரியல அது செய்ய தெரியலன்னு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அது செகண்ட் டிகிரி அப்யூஸ். நீங்கள் மேனேஜர் இல்லை, நீங்கள் அவங்களோட ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ட்னர். அதனால் அவங்களுக்கு சொல்லித்தர்றேன் பேர் வழின்னு அவங்கள ஒழுங்குபடுத்துறது செகண்ட் டிகிரி. இது குடும்பங்களெல்லாம் நடக்கும். மாமியார் மருமகளுக்கு சொல்லி தந்தவுடனே சண்டை ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு சொல்லி கொடுத்தாலோ மனைவி கணவனுக்கு சொல்லி கொடுத்தாலோ இந்த பிரச்சனைகள் சிக்கல் அப்புறம் ஆரம்பிச்சிடும். என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இதெல்லாம் நல்லது பண்ணுறோன்ற பேரில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் மருமகள்களுக்கும் இதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கிருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இதை பண்ணக்கூடாதுன்றது அவங்களுக்கு யாரும் சொல்லித்தரல. சரி, இதை பலமுறை சொல்லியாச்சு, அப்படியும் அதே தான் செய்கிறாங்கன்றப்போ நீங்கள் கோபத்தின் உச்சிக்கு போயிடுவீங்க. தேர்ட் டிகிரி அப்யூஸ், திட்டுறது, ஆபாச வார்த்தைகளை கொள்வது, அடிக்கிறது, இது கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போக வேண்டிய மனோவியாதி தான். இது அப்யூசிவ் பிஹேவியர் கிரேட் த்ரீ வந்து முக்கியமானது. அப்போது அதே மாதிரி இன்னும் திருமணத்திற்கான பல முக்கியமான குவாலிட்டிஸ் இருக்குது, நல்ல உறவுக்கான குவாலிட்டிஸ். என்ன பிரச்சனைனா, நாம் என்றைக்கும் இதை பற்றி எங்கும் கற்றுக்கொள்வதில்லை, நாம் ஆழமாக இதை பற்றி படிக்கிறதும் இல்லை. அப்போ நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நாம் தெரிந்த இடத்துலேருந்து திருமண உறவுல ஈடுபடும் போது சண்டைகளும் கடுமையான பிரச்சனைகளும் அங்கே உள்ள வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதை தவிர்ப்பதற்கு நாம் உறவுகளை பற்றி ஓரளவுக்கு தெரிந்து கொண்டு இந்த உறவுகளை ஈடுபடும் போது ரொம்ப சந்தோஷமான ஒரு நெருக்கமான இணக்கமான வாழ்க்கையோட வாழ முடியும். வணக்கம்.